ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. எங்கப்பா ஆளையே காணா?
ஒரு ஒரு சில பல முக்கியமான காரியங்களுக்காக நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வர முடியல, விஷயங்களை சொல்ல முடியல. ஆனாலும் பல முக்கியமான விஷயங்களோட வந்திருக்கேன்.
என்ன தம்பி?
அது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணு விஷயத்துல மூணுமே வந்து லோட்டஸ் சம்மந்தப்பட்டதுதான்.
ஆஹா, லோட்டஸ்னா ரொம்ப முக்கியமானது ஏதாவது கொண்டு வந்திருக்க போலயே.
எஸ், என்ன அப்படின்னா முதல் விஷயமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பார்த்துருப்போம், நம்ம மலையாளம் வரை யாத்திரை போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த யாத்திரை வந்து பல தொடர்ந்து வந்து இடைஞ்சல்களாக வந்துட்டு இருக்கு. அது வந்து தடங்கள் மாதிரி பல தொடர்ந்து தடைப்பட்டே வந்துச்சு.
ஆமா, இப்ப இந்த முரசுக்காரர் டெத்தப்ப கூட தள்ளி வச்சாங்க.
அதுக்கு முன்னாடி மழை வெள்ள பாதிப்புக்காக திருநெல்வேலி மழை வெள்ள பாதிப்புக்காக நிப்பாட்டினாங்க. அதுக்கு முன்னாடி சென்னை வெள்ள மழை வெள்ள பாதிப்புக்காக நிப்பாட்டினாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு புயல் வந்துச்சு நிப்பாட் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக தடைப்பட்டே இருக்கு. ரொம்ப வந்து லோட்டஸ் தலைமை வந்து என்னடா இது ரொம்ப இது ஆகுது, ஒரு ஃப்ளோ நல்லா வந்துட்டு இருந்துச்சு, ஒரு மூணு கட்டத்துக்கு வந்துச்சு, நாலாவது கட்டத்துக்கு இப்படி வருதே அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒரே இதாக இருந்திருக்காங்க. இப்பவும் அதே இதில் தான் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, சரிங்க அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள எப்படியா முடிச்சிடலான்ட்டு இப்போ வந்து தலைமை ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. ரொம்ப தடபுடலாக பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு தடபுடலாக பண்ணிடலாம் ஒரு முடிவில் இருக்காங்க. இந்த இதில் வந்து இவங்க கான்ஃபிடண்டாக இருந்தாலும் லோக்கல் லெவலில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள்லாம் ஒரே அப்படியே டவுனாக இருக்காங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எப்படி என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் ரெடி பண்ணி விடுறாங்க.
என்னப்பாச்சு?
எப்படின்னா, நம்ம தலைவரும் அதை அசத்துறவங்க, தோரணமாக இருக்கணும், ஃபுல்லாக போஸ்ட் அடிக்கணும், பேனர் அடிக்கணும், பட்டாசு வெடிக்கணும், ஆட்கள்லாம் கூட்டிடணும்ட்டு எல்லாம் பிளான் பண்ணி வச்சிடறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்துக்காக தடைப்படுறதுனால அன்னைக்கு தேதிக்கு எல்லாம் புக் பண்ணி வச்சது எல்லாம் அடுத்தடுத்த நாட்களுக்கு திருப்பி திருப்பி தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு செலவுலாம் அதிகமாயிட்டே போகுது. இது செலவு வந்து எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக கட்சிக்காரங்க கட்சியிலேருந்து வரல அப்படின்றதுனால கட்சி வந்து மினிமம் சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. ஆனாலும் கட்சியிலேருந்து இப்படி இப்போ இவ்வளோ பெரிய ஏற்பாடு எதுவுமே பண்ணாமல் இருந்தால் டல்லாக இருக்கும். ஸோ மாவட்ட நிர்வாகிகள்லாம் சேர்ந்து மாவட்ட கட்சியாக சேர்ந்து பண்ணும்போது திடீர்னு தள்ளி போடுறதுனால அவங்களாம் ரொம்ப இது கை காசு போட்டு தான் பண்ணிருக்காங்க, அங்கே லோக்கலில் வசூலிச்சு தான் பண்ணிருக்காங்க, எப்படி இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னங்க இது, நமக்கு எப்படிங்க சப்போர்ட் வரும், அதாவது இந்த இது நம்ம எப்படிங்க சில செலவாயிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் நேரத்தில் நம்ம கட்சி பணிக்கு வந்து இப்படி பண்ணணும்னு பார்க்குறோம், நல்ல கூட்டம் காட்டணும், நல்ல இது காட்டணும், நம்ம ஃபுல்லாக தோரணங்களோட நல்லா பட்டாசுன்னு ஒரு ஜே ஜே ஜேன்னு இருக்கணும் இல்லைங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து இப்படி ஆகுதே, தள்ளி போய் தள்ளி போய் இப்படி இதெல்லாம் பஞ்சாயத்து வருதுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரே அப்படியே தோலெல்லாம் தொங்க போட்டு அப்படியே
அதுவும் சரிதானப்பா, நம்ம கை காசை போட்டு பண்ணையில கஷ்டமா தானே இருக்கும்.
ஆமாம், அதுதான் அதுதான் அதான் முதல் பஞ்சாயத்து அங்கே. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ்ல ஒரு முக்கியமான விஷயம் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவிலலாம் இப்போ எடுத்தாலும் பிரதமரின் இந்த திட்டத்தின் கீழ் இத்தனை பேர் பயனடைந்துள்ளனர், இத்தனை ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அப்படின்ட்டு
என்னடி வாய்ஸ் இது?
ஒரு அழகான பெண்ணின் குரல் வந்து அழகா வரும், அப்படியே மெலிசா வரும்.
ஆமாப்பா, நான் கூட பார்த்தேன். இது என்ன,
ஆஹ் ஆமா, ரொம்ப சூப்பரான வாய்ஸுக்கா.
நீ என்னப்பா குரலே கவனிச்சுட்டு இருக்க, என்ன விஷயம்?
அப்படிலாம் இல்லை, அந்த குரல் நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதாவது நீங்க உடனே வந்து அங்க சந்திச்சு அங்க போவீங்கன்னு தெரியும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன அப்படின்னா அந்த குரல்லாம் நான் பேச வரல, அதில் சொல்லக்கூட வரக்கூடிய பொருள் அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
நீ பொருள் தான் கவனிச்சிருப்ப, நான் நம்பிட்டேன்.
என்ன சரி ஓகே, நான் ஏதாவது நான் யோசிக்க போல. என்ன அப்படின்னா இப்போ வந்து தேர்தல் ஆண்டு, எலெக்ஷன் இயர். இந்த எலெக்ஷன் இயர்ல வந்து கரெக்டாக இப்போ ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, டிசம்பரோட பிற்பகுதியில இருந்து கடைசி அஞ்சு நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளம்பரங்கள் வர ஆரம்பித்து விட்டது. அதாவது பிரதமர் மற்றும் மத்திய அரசின் சாதனைகளை வெளிக்காட்டும் விதமாக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல் ஆர் கவர்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொடர்ந்து வர ஆரம்பிக்குது. இது எல்லாமே எலெக்ஷன் டைம்ல தானே வருதேப்பா அப்படின்னு எல்லாரும் அப்படியே குரு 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 குருன்னு பார்க்குறாங்க. குறிப்பாக எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் கரெக்டாக லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடிலாம் இப்படி இல்லையேப்பா, தமிழ்நாடுக்கு இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணலையேப்பா, இப்போ இப்போ தமிழ் சேனல்ஸில் தமிழ் எல்லா டிவி சேனல்ஸ்லேயும் வருது விளம்பரம், யூடியூப் எடுத்தாலே இந்த ஆடு தான் வருது, ஒரே புஷ் பண்ணுறாங்களேப்பா, அதுவும் தமிழ்லேயே ஆடு வருதுப்பா, ரொம்ப விவரமாக பண்ணுறாங்க, என்னப்பா நடக்குது
என்னமா பத்து பஞ்சு வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற?
என்ன நடக்குது அப்படின்ட்டு எல்லாம் யோசிக்கிறாங்க.
எல்லாம் தேர்தல் யுக்தியா இருக்குமோ?
யுக்தி யாருக்குமோ இல்லை, யுக்தி தான். என்ன அப்படின்னா லோட்டஸ் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது போல தமிழகத்தை பார்க்கவில்லை. நோட் my point, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது போல தமிழகத்தை பார்க்கவில்லை. இம்முறை ஒரு கை பார்க்கணும், அதேதான் ஒரு கை பார்க்கணும் அப்படின்ட்டு லோட்டஸ் வந்து கங்கணம் கட்டி வேலை செய்து வருகிறது.
ஒரு கை பார்த்துடலான்னு பாக்குறாங்களோ?
நம்ம எப்படியாவது அந்த பிரேக் அந்த உடச்சே தீரணும், நம்ம வந்து நம்மளோட அந்த ஜீன்ஸை உடச்சி நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு உத்வேகத்தோட இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்ல வேணாம், இங்கே மலையாளர் வேறு அசத்திட்டு இருக்காருல்ல, அதனால நம்ம அடிச்சு நொறுக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி தான் இவங்க வந்து இதை பண்ணி ஆட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல அவங்க கட்சியோட ஆட்ஸ் அவங்களே ரெடி பண்ணி யூடியூப்ல போட்ட ஆடு கூட டிவியில போடாமல் இருந்தாங்க பத்தொம்போதுலாம்.
எலெக்ஷன் ஆடு இருக்கும், ஆப்கி பார் அப்படின்ட்டு வரும். அந்த ஆடை கூட தமிழ்ல யூடியூப் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் டிவியில் வராத அளவுக்கு தமிழக லோட்டஸ் வந்து அவ்வளோ டவுனாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க, நாங்கள் பண்ணுறதை மட்டும் பாருங்க அப்படின்ட்டு ரொம்ப ஜூப்ளின்ட்டு இருக்காங்கல்ல. ஸோ டிவிலையும் அதோட அந்த ஜூப்ளின்ட்னஸ் தெரியுது. அதான் வந்து ஒரே ஆட்ஸாக வருது. இதுதான் வந்து டாக் ஆஃப் the டவுனாக மாதிரி, என்னப்பா இவ்வளோ அக்ரெசிவாக இறங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. இதுதான் ரெண்டாவது அப்டேட், அக்ரெசிவ் மோடில் லோட்டஸ், பிராக்கெட்ல தமிழக லோட்டஸ்னு போட்டுக்கோங்க.
மூணாவது விஷயம் என்ன?
மூணாவது விஷயம், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன தம்பி?
நம்ம பார்த்திருப்போம், லோட்டஸுடனான கூட்டணி கிடையாது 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 அப்படின்ட்டு அவங்களுக்கே உண்டான ஸ்டைலில் நம்ம சேலத்துக்காரர் அவங்க வந்து அறிவிச்சிருக்காரு.
தெரியாது தெரியாது தெரியாது.
அவர் கட்சி பொதுக்குழு கூட்டத்திலே கூட அறிவிச்சிருக்காரு.
அதுதான் முன்னாடியே அறிவிச்சிட்டாரேப்பா.
முன்னாடி அறிவிச்சாலும் இதை மீண்டும் ஒரு முறை அப்படின்ட்டு மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
மீண்டும் மீண்டுமா? என்னதுப்பா?
ஆமா, மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த இதில் தான் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்கு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், டிசம்பருக்குள்ள ஒரு முக்கியமான முடிவு, அடுத்த பத்து நாட்களில் முக்கியமான முடிவுன்னு சொல்லியிருந்தோம். அந்த முக்கியமான முடிவுகளின் அடிப்படையில் இப்போ இன்னொரு விஷயம் தெரிய வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் டென் டேஸு கூட இந்த மீட்டிங் போகலாம்னு இருக்கு. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே தான் வருகிறதாம். ஏதாவது ஒரு வகையில் காம்ப்ரமைஸ் பண்ணிடணும் அப்படின்ட்டு இரண்டு தரப்பிலுமே வந்து இருக்கக்கூடிய இவங்க கூட்டணி வேணும்னு இவங்க நினைக்கிறவங்களும், இங்கே கூட்டணி வேணும்ட்டு இங்கே நினைக்கிறவங்களும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்களாம். இரு தலைமையுமே வந்து பேசி தான் பார்ப்போமே அப்படின்ட்டு யோசிக்கிறாங்களாமா. இதில் ஏதாவது ஒரு இது பார்ப்போமா அப்படின்ட்டு இருக்காங்களாமா. குறிப்பாக இலை தலைமை வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான கண்டிஷன் வச்சிருக்கான்.
என்ன கண்டிஷன் தம்பி?
மலையானவரை மாற்றினால்தான் கூட்டணி அப்படின்னு இலை வந்து ஒரு கண்டிஷனே வச்சிருக்கான்.
ஐயோ, அப்ப லோட்டஸ் எப்படிப்பா ஒத்துப்பாங்க இதுக்கு?
அங்கதான் லோட்டஸ் வந்து ஒரு சாமர்த்தியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அதெல்லாம் மாத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க, அது வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் மாற்ற முடியாது. வேணா ஒன்று பண்ணலாம், நம்ம வந்து ஒரு மத்தியஸ்தமாக ஒரு ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து உங்களுக்கு வந்து சங்கோஜம் வராது, எங்களுக்கும் எங்கள் மாநில தலைவருக்கும் நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஒரு ஒரு பிளான் ஆன் சம்திங் டிஃப்ரெண்ட் அப்படின்ட்டு ஒரு மத்தியஸ்தமான விஷயத்தை வச்சு வேணா இது வேணா ட்ரை பண்ணால் கூட்டணி பிறகு ரெடி, கூட்டணிக்குன்னா இது வேணால் பண்ணலாங்க, மித்ததெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு குழு அமைப்போம், நம்ம குழு அமைச்சு அந்த குழுவின் அடிப்படையில் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திக்கலாம்.
என்னது தம்பி?
தேர்தல் தொகுதி பங்கீடு எல்லாமே வந்து இரு தரப்பிலும் ஒரு குழு அமைக்கப்பட்டு பண்ணுவோம். அப்புறம் வந்து எங்கள் பார்லிமெண்ட்ரி போர்டு டிசைட் பண்ணிட்டு வரோம். மித்தபடி வந்து தலைவர்லாம் மாற்றுறதுக்கு முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்கோ. இதனால தான் இலை வந்து அப்படியே ஸ்லோவாக வெயிட் பண்ணிருக்காங்க. என்னது
அப்ப இன்னொரு வாய்ப்பு இருக்கு போலயே மறுபடியும்.
ஆஹ் அங்கதான் இது என்ன அப்படின்னா யோசிக்கிறாங்க எல்லா கட்சி திருப்பியும், என்னடா இது இதை சொல்லி மறக்கலாம்னு பார்த்தா இதுக்கும் முடியாதுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கப் சிப்புன்னு இருக்காங்க. லோட்டஸ் வந்து எப்போ பொறுமை இழக்கும்னு சொல்ல முடியாது. போங்க கூட்டணி டப்பு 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 முடிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணுவோம்னு தெரியாம அவங்களும் அப்படியே இதுக்கு மேலே பொறுமை இழந்து அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மாநில நிர்வாகிகள் தான் இருக்காங்க. மத்திய நிர்வாகிகள் என்ன பண்ண போறாங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
எஸ், ஆனால் மலை மாற்றம் இல்லை இல்லை இல்லை, அவங்க ஸ்டைலே சொல்லியாச்சு.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.